விருதுநகர் அருகே அரசு பள்ளிக்கு 40 லட்சம் ரூபாய் மதிப்பில் உள்ள 2 ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கிய அமெரிக்க வாழ் தமிழர். விருதுநகர் மாவட்டம் எம் புதுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் மாஃபா குருசாமி. இவர் திருச்செந்தூரில் உள்ள ஆதித்தனார் கலை கல்லூரியில் முதல்வராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவருடைய மனைவி குரு தேன்மொழி. இந்த தம்பதியினருக்கு டாக்டர் மணிவண்ணன் குருசாமி என்ற மகன் உள்ளார். இவர் தற்போது அமெரிக்காவில் R&D டைரக்டராக உள்ளார். இந்நிலையில் மணிவண்ணன் குருசாமி தான் பிறந்த ஊரில் உள்ள அரசு பள்ளிக்கு தன்னுடைய தாய் தந்தை நினைவாக 40 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 ஏக்கர் நிலத்தை அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு தானமாக வழங்கினார். மேலும் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு தானமாக வழங்கிய இடத்தின் பத்திரத்தை மணிவண்ணன் குருசாமி அவர்களின் சித்தி பரமேஸ்வரி விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலிடம் ஒப்படைத்தார். அப்போது எம் புதுப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வாங்க மேம்.
சால்வைங்க, அவங்க சால்வை போட்டுடலாம்.
நான் எம் புதுப்பட்டி கிராமத்தில் பிறந்து வளர்ந்து தற்சமயம் ஒரு ஓய்வு பெற்ற மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியையாக இருந்து ஓய்வு பெற்றேன். எங்கள் கிராமத்தில் பெண் பிள்ளைகள் படிப்பதற்கு வசதியாக உயர்நிலைப் பள்ளி இல்லாததால் நாங்கள் அந்த காலத்தில் பிற ஊர்களுக்கு சென்று படிக்க வேண்டியது இருந்தது. தற்சமயம் உயர்நிலைப் பள்ளி இருந்தும் கட்டிடம் கட்ட இடமில்லாததால் கஷ்டப்பட்டார்கள். எனது அக்காவிற்கும் அத்தானுக்கும் டாக்டர் மாப்பா குருசாமி அண்ட் குரு தேமொழி அவர்களுக்கு சொந்தமான இடம் புதுப்பட்டி கிராமத்தில் இருந்தது. இப்பொழுது ஊர் கிராமத்தினர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்கள் நினைவாக டாக்டர் மாப்பா குருசாமி குரு தேமொழி அவர்கள் நினைவாக உயர்நிலைப் பள்ளி கட்டுவதற்கு தேவையான 40 லட்சம் மதிப்புள்ள 2 ஏக்கர் நிலத்தினை அவர்களுடைய மகன் டாக்டர் மணிவண்ணன் குருசாமி அமெரிக்காவிலிருந்து இங்கு வந்திருந்த போது எழுதி கொடுத்து சென்றுள்ளார்.
எனது அக்கா அத்தானின் நினைவாக எழும்பப் போகின்ற அந்த பள்ளி கட்டடத்தின் பத்திரத்தினை இன்று கல்வித்துறைக்கு நாங்கள் கொடுக்கின்றோம். மாவட்ட ஆட்சியர் பாராட்டு தெரிவித்து ஊர் மக்கள் வேண்டுகோளுக்கு இணங்க நல்ல ஒரு பள்ளியை எழுப்ப உதவுகின்றார்.